நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடுடைய செய்தியாளர் நேச பிரபு அவர்கள் இப்போ வந்து கூலிப்படையால கொடூரமா வெட்டப்பட்டிருக்காரு. அவர் வந்து அவசர சிகிச்சையில மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இந்த விஷயத்துல காவல்துறை ரொம்ப மெத்தனமா செயல்பட்டிருக்காங்க, இல்ல வேணும்னே திட்டமிட்டு அவரை கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான கருத்துக்கள் வைக்கப்படுது. ஸோ அதில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த நேச பிரபு அப்படின்றவர் வந்து news eighteen tamilnadu அப்படின்ற நியூஸ் சேனல் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதில் வந்து பல வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இவர் வந்து ரீசெண்டாக என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த பார் அனுமதி இல்லாமல் பார்லாம் நடக்கும்ல, அதை பற்றி ஒரு நியூஸ் எடுத்து நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டில் போட்டிருக்காரு. அது பெரிய அளவில் பேசப்பட்டு அந்த பாருடைய ஓனர் அரெஸ்ட் பண்ணப்பட்டு ஜெயிலில் போடப்பட்டு அவர் திரும்ப வெளியே வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அந்த பிரச்சனை தான் அவர் ஷார்ட் பண்ணி ஒரு ரெண்டு மூணு நாளாக இவருக்கு மிரட்டல் வந்திருக்கு. நிறைய பேர் அவரை வாட்ச் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து அவர் போலீஸில் நூறுக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. அப்புறம் அந்த ஏரியாவுடைய ஸ்டேஷன் கான்ஸ்டபிளுக்கு க ஸ்டேஷனுக்கு கால் பண்ணியிருக்காரு, கான்ஸ்டபிள் எடுத்து பேசியிருக்காரு. அதுக்கான ஆடியோ கிளிக்ஸ்லாம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அதெல்லாம் நான் போடுறேன், அதை நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க.
சார் சொல்லுங்க சார்.
சார் வாங்க சார், என் பின்னாடி தான் வந்துட்டானுங்க. நான் ஸ்ரீபதி ஸ்ரீபதி கிட்ட வந்துட்டேங்க சார்.
உங்க பின்னாடியே வந்துட்டாரு.
ஸ்ரீபதி ஹோட்டலுங்க சார். ஹெல்மெட் போட்டு ரெண்டு பேர் சார்.
அதாங்க அந்த வண்டி நம்பர் நோட்.
ஹோட்டலுக்கு வந்துட்டேங்க சார், ஸ்ரீபதி ஹோட்டலுக்கு. என் பின்னாடி பின்னாடி தான் வந்துட்டானுங்க
சரிங்க சார், அது ரைட்டுங்க சார். வண்டி நம்பர் நோட் பண்ணுங்க.
சார். வண்டி ரெண்டு பக்கமே நம்பர் இல்லைங்க, எப்படி நோட் பண்றதுங்க?
வண்டி என்ன?
ரெண்டு பேர் நான் ஹெல்மெட் போட்டு கொண்டுக்கிறானுங்க.
சரிங்க சார், அது என்ன வண்டி கலர்? அது என்ன?
அது ஆர் ஒன் ஃபைவ்ங்க சார்.
ஆர் ஒன் ஃபைவ்ங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
யமஹா ஆர் ஒன் ஃபைவ் சரிங்களா?
ஆ ஆமாங்க
கலர் எதுனா தெரியுங்களா?
சார். நான் வேணா இப்படியே நின்னுக்கிறேங்க சார். நூறு ரோட்ல வந்தவொடனே என்னமோ பண்ணிட்டு
எதுனா இல்லை வண்டி வண்டி வந்து என்ன கலரு?
சார் நான் வந்துட்டேங்க சார்.
இல்லைங்க சார், கலர் எதுனா இருக்குது தெரியுங்களா? கலரு நம்பர் பிளேட் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. கலர் எதுனா?
ஒரு ஒரே நிமிஷம் சார். கலர் பிளாக்குங்க சார்.
பிளாக்குங்களா?
ஆமாங்க சார். இருங்க இங்கே ஒரே ஒரே நிமிஷம் சார். கரெக்டாக பெட்ரோல் பங்க் கிட்ட நிற்கிறாங்க சார்.
பெட்ரோல் பங்கு நிற்கிறாங்களா?
ஆமாங்க ஆமாங்க. நான் இங்கே வந்துட்டேன். பெட்ரோல் பங்க் அந்த பக்கம் வந்துட்டேன். வண்டி நின்று மறுபடியும் நிப்பாட்டிட்டானுங்க
நீங்கள் இப்போ வீட்டுக்கு போகணும் போகிறீங்களா?
சார். சார் வீட்டுக்கு போலிங்க சார். வண்டி எங்கே நிற்கிறான்னு பார்க்கறதுக்காக வந்தேன். வண்டி எடுத்துட்டு இப்போ பல்லடம் நோக்கி போயிட்டு இருக்கிறானுங்க. பெட்ரோல் பங்க்லேருந்து வண்டி எடுத்துட்டானுங்க இப்போ
சரிங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வீட்டுக்கு போங்க, நம்ம ஃபாலோ பண்ணிடுவோம்.
சார். ஓகே சார், இது மூணாவது டைம் வந்துட்டானுங்க. இப்போ வந்துட்டு இப்போ என்னை பார்த்துட்டு இப்படி ஃபோனில் இப்படி எடுத்துட்டு மறுபடியும் கிளம்பிட்டானுங்க. இப்போ பெட்ரோல் பங்க் கிட்ட நிற்கிறேன். ஏன்னா இங்கே ஆள் இருக்கிறங்காட்டி பிரச்சனை இல்லைங்க.
சரிங்க.
வண்டி நிப்பாட்டிட்டானுங்க சார். அந்த ஸ்ரீ ஸ்ரீ- ஸ்ரீபதி தாண்டினோடனே வண்டி நின்றுச்சுங்க.
நிப்பாட்டிட்டாங்களா?
ஏன்னா நான் காரில் தான் வந்திருக்கிறேங்க சார், பைக்கில் வரல. அதனால தான் நான் வந்துட்டேன். இனி இதுக்கு மேலே ஏன்னா இதோட மூணாவது டைம் நாலாவது டைம் பண்றானுங்க. ரெண்டு பேர் ஹெல்மெட்டு, நம்பர் இல்லை, பிளாக் கலர் வண்டி
சரிங்க சார். சார் இப்போ வந்து போலீஸ் வந்து இப்போ அங்கே க கரடிவாவில இருக்காங்க சார். இப்போ அங்கேருந்து கிளம்பி வராங்க சார்.
சார். அது ஓகே, நான் சொல்றது நான் இப்போ சொல்லிட்டேன். இப்போ வந்தவனுங்க வீட்டுக்கு வந்தவனுங்க யார் என்னன்னு சொல்லிட்டுங்க. வண்டி பெட்ரோல் பங்க் கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போய் நிக்கிறானுங்க.
சரிங்க. ம்
இப்போ வீட்ல இருந்து வெளியே வந்து கொஞ்சம் தூரம் வந்தானுங்க, நின்னுட்டானுங்க. இப்போ நான் வண்டி என் காரை பார்த்தோன்னையுமே என் பின்னாடியே வந்துட்டு, ஏன்னா சுத்தி இந்த இந்த ஸ்ரீபதி கிட்ட சுத்தி ஆள் இருக்குதுங்க.
ம் சரிங்க சார்.
வாங்க இங்க வாங்க, ஒரே நிமிஷம் வாங்க வாங்க வாங்க
சார் வணக்கம் சார், காமனாய் பேசுகிறேன் சார்.
சார். சொல்லுங்க சார்.
ஹண்ட்ரட் கால் போட்டீங்களா?
ஆமாங்க சார். இப்போ தான் கால் பண்ணி பேசணுங்க சார். இப்போ ஏன்னா நேற்றுலேருந்து இப்போ வீட்டுக்கு புது புது காரு பைக்குமா வந்துட்டுக்குதுங்க சார்.
ம். எங்கேங்க சார்? என்ன ஊருங்க?
இங்கே கே கிருஷ்ணாபுரம், இங்கேருந்து ஸ்டேஷன்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் கூட இல்லைங்க சார்.
ஏ கிருஷ்ணாபுரங்களா?
கே கிருஷ்ணாபுரம் சார். நியூஸ் செவன் ரிப்போர்ட்டர் வீடு எதுன்னு கேட்டிங்கன்னா தெரியுங்க சார்.
சரி, உங்க பேர் எங்க பிரபுங்களா?
நேசப்பிரபுங்க சார்.
மகேச பிரபுங்களா?
சார் இப்போ கா மதியம் வந்து விசாரித்தது வந்தீங்கன்னா ஸ்ரீபதி இருக்குல்லங்க சார், அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு மொபைல் கிடைக்குதுல்லங்க, அங்கே போய் அந்த பையன்கிட்ட விசாரிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாங்க. ஆமாம் ஆமாங்க. சரிங்க சார்.
கார் வந்து டொயோட்டா பச்சை கலர் காருங்களாமா, ரெண்டு பக்கம் நம்பர் பிளேட் இல்லை.
சரிங்க சார்.
அப்போ நான் வந்து சாமலாபுரத்தில் இருந்தேன், வீட்டில் யாரும் இல்லை.
சரிங்க.
வந்து தோட்டத்துக்குள்ளையெல்லாம் பார்த்துட்டு வீட்டில் யாரும் இல்லையா சில பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து போட்டு, ஆமாங்க, கிளம்பிட்டானுங்க.
உங்க தோட்டத்துங்களா? சரிங்க சார்.
சரி விட்டுட்டேன்.
சரிங்க.
சரி எவனோ வந்து தொலைஞ்சிட்டு போகிறான்னு விட்டேன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வீட்டில் வந்து சாப்பிட்டுக்கிற ஒரு ரெண்டு பேர் ஒரு பைக்கில்
ம். சரிங்க. அடையாளம் தெரியுங்களா? பைக் நம்பர் என்ன?
சார், பைக்கில் உள் போய் உள்ள ஏதோ பாதுகாப்புக்கு ஏதோ எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ள வண்டி நாய் துரத்த ஆரம்பிச்சிருச்சுங்க சார்.
உங்க தோட்டத்தில்
வண்டியில் வந்து ஒயிட் கலர் லைட்டுங்க சார் ஃப்ரண்டில்.
ரெண்டு ஒயிட் கலர்.
ஆமாம், ஃப்ரண்டில் வந்து ஃபுல் ஒயிட்டு, புது வண்டி எடுத்துக்க மாட்டேங்க சார்.
சரிங்க சார். அது என்ன காருங்களா டூ வீலருங்க சார்?
இது டூ வீலருங்க சார். மதியம் வந்தது காருங்க.
காரு பச்சை கலர் டொயாட்டோ.
ஆமாங்க சார்.
நம்பர் பிளேட் இல்லை.
நம்பர் பிளேட் ரெண்டு சைடுமே இல்லைங்க சார். எட்டிகாஸ்
இல்லை சார், இல்லை பார்க்கறதுக்கு எப்படி இருப்பாங்க ஆளுங்க?
சார். எல்லாத்துக்குமே வயசு இருபது இருபத்தி மூணு தானே ஆமாங்க சார்.
அடையாளம்.
அந்த பையன் சொன்னது.
நம்ம இல்லைங்க சார், நம்ம நார்த் இந்தியனா இல்லை?
இல்லை அது தமிழ் ஆமாங்க சார், தமிழில் தான் பேசுனாங்களாமாங்க சார் அங்கே.
ஆ.
ஏன்னா நான் பார்க்கலிங்க ஒன்றுங்க. இப்போ பார்த்தது வந்து ஒரு முப்பத்தஞ்சுக்குள்ளே நாற்பதுக்குள்ளே இருக்குங்க சார்.
ம்.
மதியம் அந்த பையன் பார்த்தது வந்து ஒரு இருபத்தி மூணு இருபத்தாறு அதுக்குள்ளே தான் இருக்குமாமாங்க சார்.
ம். சரிங்க சரிங்க.
ஆறு பேர் ஆமாங்க சார். ஒரே ம ஒரே காரில் ஆறு பேர் வந்திருக்கிறானுங்க
ஒரே கார் ஆறு பேர் இருந்திருக்காங்க. என்ன சார் மோட்டிவேஷன்?
சார். என்ன மோட்டிவ்ஸ்னு எனக்கு தெரியல. இது வரைக்கும் இப்படி ஒன்று நடந்ததில்லை. இப்போ என்னன்னா, இப்போ புதுசாக நம்ம காமநாயக்கன்பாளையம் மானாசி விலை கடை ஒன்று டாஸ்மார்க் இருக்குல்லங்க, அந்த கடை இது வரைக்கும் ஓடாமல் இருந்தது.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ரெண்டு நாளாக செய்தி போட்டேன்.
ஆ.
ஆல்ரெடி அந்த முருகனுங்க இப்போ யாருக்கிட்ட நடக்குன்னு தெரியல.
சரிங்க சரிங்க.
முத்துக்குமார் கிடையாது. இந்த கடை வந்து இப்போ வேற ஆளுக்கு மாறி இருக்குது. இந்த கடை இப்போ முருகன் நடத்தினான்னா அக்யூஸ்டு இந்த ஒயின் ஷாப்பில் தான் இருப்பாங்க.
ம். சரிங்க சார். சரிங்க சார், நான் இப்போ நம்ம போலீஸ் அங்கே வருவாருங்க சார்.
இன்னொன்று சார். ஓகேங்க சார்.
உங்க நம்பர் நான் தரேன்.
சரிங்க சார். சார் இன்னொரு இதுங்க சார், அந்த நேற்று இதை விசாரிச்சுங்க சார்.
சரிங்க
நேற்று பல்லடத்தில் நடந்த சார் வந்துட்டானுங்க சார்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
வந்துட்டானுங்க வந்துட்டானுங்க.
வந்துட்டாங்க.
ஆமாம், இங்கே நிற்கிறாங்க சார்.
யாருங்க?
யாரும் தெரியலைங்க sir. White colour bike sir. கொஞ்சம் அந்த கிருஷ்ணாவரம் பிரிவு மட்டும் வர சொல்லிடுங்க சார் போலீஸை.
அதான் அதான் உடனடி வர சொல்கிறேன்.
இல்லை வண்டி இப்போ தோட்டத்துக்குள்ளே நிற்கிதுங்க
வண்டி நம்பர் அப்படியே நோட் பண்ணுங்க.
சார்.
இல்லைங்க சார், வண்டி நம்பர்.
சார் வ நான் தோ வீடு அங்கே இருக்குங்க சார். தோட்டத்துக்குள்ளே நின்றுக்கிறானுங்க கரெக்டாக. இப்போ நம்ம இந்த கிருஷ்ணாவரம் பிரிவு மட்டும் நிற்க சொல்லுங்க சார். ஸ்ரீபதி கிட்ட அதில் தான் வருவானுங்க.
சரிங்க சார், இப்போ போலீஸ் வந்து கரடிவாயில் இருக்கு சார். அதான் நான் உடனடி நான் ஃபோன் பண்ணி நான் சொல்றேன்.
ம்
அது வண்டி நம்பர் மட்டும் நோட் பண்ணுங்க.
சார் வண்டி நம்பர் நோட் பண்ண முடியாதுங்க சார். இப்போ வண்டி வண்டி ஆஃப் பண்ணிட்டானுங்க
என்ன மாடல் வண்டிங்க? ஆஃப் பண்ணிட்டாங்க.
சார். பை வீட்டிலேருந்து அங்கே பார்த்தா எனக்கு தோட்டத்துக்குள்ள லைட்டு மட்டும் தெரியுதுங்க. பைக்குங்க ஒயிட் கலர் லைட்டுங்க.
ஒயிட் கலர் லைட் எரியுதுங்களா?
ஆமாங்க சார்.
சரிங்க சரிங்க. சரி, ஒன்றும் இல்லைங்க. வண்டி மாடல் தெரியுதுங்களா?
சார் வண்டி இப்போ கிளம்பிடுச்சு. மறுபடியும் ஸ்ரீபதி நோக்கி போகிறானுங்க.
திருப்பதி நோக்கி போகுதுங்களா?
ஆமாங்க ஆமாங்க சார்.
புல்லட்டுங்களா இல்ல வந்து ஸ்கூட்டியா?
சார் சார் நம்ம வீட்டிலேருந்து பார்த்தா வண்டி மட்டும் தான் தெரியுங்க சார். ஒயிட் கலர் லைட்டு நின்று பார்த்துட்டு கிளம்பிட்டானுங்க சார்.
இல்லைங்க, ஹை ஸ்பீடுங்களா? ஹை ஸ்பீடு வண்டிங்களா இல்ல வந்து ஸ்பீ ஹை ஸ்பீடு வண்டிங்களா?
ஹை ஸ்பீடு வண்டி தாங்க, ஹை ஸ்பீடு வண்டி தாங்க சார். ஹெட் லைட்டு ஒயிட் கலருங்க.
Headlight white white colour.
ஆமாங்க சார்.
சரிங்க சரி.
சார் இது மூணாவது டைமுங்க சார்.
வ- வண்டியுடைய சவுண்ட் எப்படி கேக்குதுங்க?
சார் நான் ஓப்பனாக ஒன்று சொல்லிட்டேங்க. வீட்டிலேருந்து அங்கே நீங்கள் வந்து வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு வர்றதுக்கே அரை கிலோமீட்டர் வரணுங்க.
ஆ? நீங்க ரோடுக்கு வரட்டுக்கு அரை கிலோமீட்டர் வருங்களா?
ஆமாம், இங்கே அந்த அங்கேருந்து பா வீட்டிலேருந்து பார்த்தோம்னா அந்த மெயின் ரோடு நீங்கள் போகணும். இல்லை ஸ்ரீபதி இருக்குல்லங்க சார்.
ஆ.
ஸ்ரீபதியிலேருந்து உள்ளே வந்தீங்கன்னா டேர்னிங் இருக்குல்லங்க சார், பெரிய டேர்னிங்கு.
அப்படிங்களா?
அதில் லெஃப்ட் சைடு இருக்கிற தோட்டம் தாங்க சார் எங்களுது. வீட்டிலேருந்து பார்த்தா அப்படியே தெரியும். இதோட மூணு டைம் நின்று வந்தேன், உள்ளே வந்துட்டு மறுபடியும் திரும்பி போய் அங்கே நின்றுட்டு ரெண்டு பேர் நின்று பார்த்துட்டு மறுபடியும் போகிறானுங்க
சரி சரி, நான் போலீஸ் வர சொல்றேங்க.
சார். இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லைங்க சார், அந்த அந்த ஸ்ரீபதியில் இருக்கிற அந்த வே பிரிட்ஜில் இருக்கிற கேமரா மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிங்கன்னா கூட போதுங்க சார். அதில் ஏன்னா வண்டி இதில் தான் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்குதுங்க சார்.
சரிங்க சரிங்க, இப்போ நான் போக இப்போ வர சொல்றேன்.
ஸோ இந்த ஆடியோ கிளிக்ஸ்ல நீங்கள் கேட்டிருப்பீங்க. இதில் வந்து அவங்க நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. ஆனால் கடைசி வரைக்குமே அந்த எதிர்த்தரப்பில் இருக்க போலீஸ் போலீஸ் தரப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யார் வந்திருக்கா பாருங்க, வண்டி கலர் என்ன, வண்டி நம்பர் தெரியுமா, என்ன கம்பெனி வண்டி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேட்குறாங்க. அந்த நேச பிரபு அதில் கடைசி நிமிஷங்களில் கத்துறாரு, சார் அவ்வளோதான் என் லைஃபே முடிஞ்சிருச்சு, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கூடமே வரல. கிட்டத்தட்ட நான்கு நாளாக வந்து வந்து ஃபோன் பண்ணி போலீஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிகிட்டே இருக்காரு, என்னை யாரோ புதுசு புதுசாக நோட்டம்லாம் விடுறாங்க, எனக்கு பயமாக இருக்குது, இல்லை உங்களால் முடியும். அவர் ஒரு கட்டத்தில் சொல்கிறாரு, உங்களால் முடியலன்னா சொல்லுங்கள், நான் என் ஃப்ரெண்ட்ஸை வச்சாச்சும் எதனா பண்ண முடியுதா, அவங்களை பிடிக்க முடியுதான்னு பார்க்குறேன் அப்படின்லாம் கூட சொல்கிறாரு. ஆனால் அந்த போலீஸ் வந்து இதில் மெத்தனமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடவே முடியாது. உங்களுடைய கருத்து என்ன? ஆமாப்பா மெத்தனமாக இருந்தனால தான் இது நடந்துச்சு, இல்லை அவங்க வேணுமே திட்டமிட்டு தான் இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? உங்களுக்கு என்ன தோணுதோ அப்போ உங்களோட கருத்தாக கேட்காம செக்ஷன் சொல்லுங்கள். என்னோட கருத்து பார்த்தீங்கன்னா, இது வந்து திட்டமிட்டே இதை பண்ணியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவர் சாகடிக்கணுன்றது அவங்களோட மோட்டிவே கிடையாது. அவங்களோட கை கால் இதெல்லாம் வந்து செயலிழந்து போகிற மாதிரி அவரை வெட்டியிருக்காங்க, கொடூரமாக வெட்டியிருக்காங்க. அவரை சாகடிக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தாங்க ஒரே ஒரே அடியாக சாவடிச்சிருக்கலாம். ஆனால் அவர் இப்போ வந்து அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் மருத்துவமனையில் இருக்காரு. ஸோ அவங்க வந்து என்ன எனக்காக வெட்டியிருக்காங்க அப்படின்னா, இதுக்கப்புறம் பா இந்த மாதிரி நியூஸ் போகிற ஒவ்வொருத்தருக்கும் இவரை பார்க்கும்போது ஞாபகம் வரணும், இதுக்கப்புறம் யாருமே இது போல நியூஸே போடவே கூடாது அப்படின்றதுக்காக தான் போல பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதில் காவல்துறை உடந்தையா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லப்பா காவல்துறையா இதுக்கு உடந்தை இல்லை, ஏதோ எதிர்த்தரப்புல இருந்த அந்த போலீஸ் அதிகாரி ஏதோ கொஞ்சம் அப்படி பேசிட்டாரு, அதுக்காக காவல் ஒட்டுமொத்த காவல்துறையும் நம்ம அப்படி சொல்லிட முடியாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களோட கருத்தை கேட்காம செக்ஷன் சொல்லிடுங்க. இது போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் நீங்கள் ரெகுலராக பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.